கோயம்பேடு சந்தையில் காமராஜர் பேனரை அகற்றியதால் வியாபாரிகள் நடத்திய போராட்டம் அதிகாரி மன்னிப்பு கேட்டதால் கைவிடப்பட்டது. காமராஜர் பிறந்த நாளையொட்டி வியாபாரிகள் சார்பில் காமராஜர் புகைப்படங்கள் கொண்ட பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பேனர்களை மார்க்கெட் நிர்வாகமான எம் எம் சி எந்த முன்னறிவிப்பும் இன்றி அகற்றியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சரக்கு வாகனங்கள் செல்ல முடியாமல் அணிவகுத்து நின்றன. இதனையடுத்து வியாபாரிகள் இது தொடர்பாக மாவட்ட வருவாய் அதிகாரியிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் மன்னிப்பு கூறினார். இதனால் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் திமுக எம்பி திருச்சி சிவா காமராஜர் ஏசி அறையில்தான் தங்குவார் என அவதூறு பரப்பியுள்ளார் எனவும் இதுகுறித்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வியாபாரிகள் கேட்டுக் கொண்டனர். தமிழகத்தில் இரண்டு வகையான போட்டித் தேர்வுகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து நானூறு புதிய இடைநிலை ஆசிரியர்கள் சென்னையில் ஐந்து நாட்கள் நடந்த கலந்தாய்வு மூலம் பணி நியமனம் செய்யப்பட்டனர். முந்தைய அதிமுக ஆட்சிக் காலத்தில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு பட்ட படிப்பு மற்றும் பி எட் முடித்தவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி மற்றொரு போட்டித் தேர்வையும் எழுத வேண்டும் என்று முந்தைய அரசு அரசாணை வெளியிட்டிருந்தது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக அரசு அந்த அரசாணையை ரத்து செய்யாமல் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இரண்டாவது கட்டமாக போட்டித் தேர்வை நடத்தி இரண்டாயிரத்து நானூறு பேரை தேர்வு செய்திருந்தது. தேர்வானவர்களுக்கு சென்னையில் கடந்த பதினான்காம் தேதி முதல் கலந்தாய்வு நடத்தி இரண்டாயிரத்து நானூறு பேரை பணி நியமனம் செய்துள்ளதாக தொடக்க கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.